வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 13/10/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. நேற்று நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரம் கொடுத்துட்டுருக்குறேங்க. வாங்க இன்றைய நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி இருந்தால் 150 முதல் 250, சாகோ பந்தல் தக்காளி 280 300க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாயில் பார்த்தீங்கன்னா லோக்கல் சம்பா மிளகாய் 34க்கும், லோக்கல் உருண்டை 42க்கும், ஆந்திரா உருண்டை ஃபஸ்ட் குவாலிட்டி 45க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மிளகாயில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மிளகாய் ஸ்டார்ட் ஆனாலும் கொஞ்சம் விலை வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஆந்திரா காய் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா மிளகாய் வந்துட்டு இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் 25க்கும், பெல்ட் அவரை பார்த்தீங்கன்னா 35க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் வந்தால் 10 ரூபாயில் முதல் 14, 15 வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையை 80 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க உடச்சிற மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 30 to 38, first குவாலிட்டியாக இருந்தால் 45 வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 25க்கும் குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 160 170க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், பல்லு பூண்டுகள் 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 20 to 30 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க வந்து பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 13 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா 58க்கும், செடி முருங்கை 50க்கும், மரத்துக்காய் 35க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாகற்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 28 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வர சுரை பார்த்தீங்கன்னா 7 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 14க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கும். கொத்தமல்லி தழை சற்று விலை உயர்வுங்க. ஒரு கைப்பிடி அளவு கட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் வரத்து பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக வருதுங்க. விலை வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பொறுத்தவரை ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 13 ரூபா வரைக்கும் தான் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. 13, 15ங்க.
கோவக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 120, 130, 150 கூட சொல்கிறாங்க. எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 25க்கும், பந்தல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்ல சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து அதிகபட்ச விலையாக 26க்கும் குறைந்தபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 25க்கும் குறைந்தபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும், காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 17 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஹோல்சேல் price கடையில் பார்த்தீங்கன்னா 15, 16க்கும் கூட விற்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அரசாணிக்காயும் பூசணிக்காயும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே நல்ல விலைக்கு வாங்குறாங்க. போட்டிருந்த விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் கிடைக்குங்க, தப்பு வராதுங்க. நன்றி, வணக்கங்க.